ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து Vijay Kaveri நாளைக்கான ப்ரொமோவில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது தானே காவேரி வந்து விஜய் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? நீ வந்து நான் தூங்கிட்டேன்னு நினச்சியா? நான் தூங்கலை, வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன தான் ஆச்சு உனக்கு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு இல்லையா? அப்போ வந்து காவேரி அழுதுகிட்டே வந்து படுத்திருக்காங்க. அதோட தானே முடிஞ்சிருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு காவேரி அழுதுகிட்டே இருப்பாங்க. என்னாச்சு காவேரி, எந்திரி அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு உட்காந்து கேட்பாரு. ஒன்றும் இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, அதனால தான் எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி காவேரி வந்து சொல்கிறாங்க. உனக்கு என்ன பயம், எதுக்கு பயம், பசுபதியும் ராகினியும் உன்னை ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருப்பாங்களா. அப்போ வந்து வா நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூட்டிகிட்டு வெளியில் வராரு. வெளியில் வந்துட்டு ஏதாவது சாப்பிட்றியா அப்படின்னு கேட்பாரு. எனக்கு ஒன்றும் வேணாங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க எனக்கு சாப்பிட்ற மைண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து கா விஜயை கட்டி பிடிச்சிட்டு பயங்கரமாக அழுவாங்க. என்ன ஆச்சு காவேரி, நீ இந்த மாதிரி இல்லையே, என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, அவங்க என்னை விட்டு போயிட மாட்டீங்கல்ல, என்னோட தானே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி காவேரி அதவே கேட்டுட்ருப்பாங்க. நான் உன்னை விட்டு எங்கே போக போகிறேன், நான் எங்கேயுமே போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லுவார். அப்படியே பயங்கரமாக அழுதுட்ருப்பாங்க காவேரி. அந்த சீனு சூப்பர் சீனு பாருங்கள். நாளைக்கு ப்ரொமோ பயங்கரமாக வரும் அப்படின்னு தோணுது. கரெக்டாக பத்து மணிக்கு ப்ரொமோ வந்துடும். காவேரி ஏன் இந்த பயப்படுறாங்க அப்படிங்கிறது இந்த பசுபதியும் இந்த ராகினியும் பண்ண வேலையால் வெண்ணிலாவை வந்து வீட்டுக்கு காவேரி தான் கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படி தான் விஜய் கண்டுபிடிக்க மாட்டார், ஆனால் காவேரி கூட்டிகிட்டு வந்துடுவாங்களோ அப்படிங்கிறது தான் நிதர்சனமானது.